வணக்கம். என்னோட பேர் சந்தியா. நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பலாப்பட்டுன்னு சொல்லி ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இன்னைக்கு நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன் உங்க எல்லாருக்கும் முன்னாடி. நான் வந்து சிக்ஸ்த் படிக்கும் போது ஃபுட்பால் விளையாட ஸ்டார்ட் பண்ணேன். என்னோட ஸ்கூல் கரியர் எல்லாமே வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தேன். அண்ட் லெவன்த் டுவெல்த் வந்து எஸ்டிஐடி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் நாமக்கல்ல படித்தேன். ஸோ இந்த இடத்துல வந்து நான் ப்ரௌடாக இதை சொல்ல வந்து ஆசைப்படுறேன். ஏன்னா நான் ஒரு எஸ்டிஐடி ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு கடலூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எஸ்டிஐடியில் வந்து எங்களுக்கு அகாமடேஷன், ஃபுட், ஸ்கூல், அப்புறம் எங்களுக்கு விளையாட தேவையான கிட்ஸு எல்லாமே எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் படித்து அது முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் வந்து Saint Joseph Arts and Science Autonomous College கடலூரில் தான் வந்து என்னோட பிஜி டிகிரி எம்காம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அந்த டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் நேஷ்னல் டீமுக்காக ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டில் நான் இன்னும் அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து சவுத் ஏஷியன் கேம்ஸ் வந்து நாங்கள் மெடலிஸ்ட் வந்திருந்தோம். அதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து எங்களை கூப்பிட்டு கௌரவிச்சு எங்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக ஃபைவ் லேக் அமௌண்ட் கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட் வந்து என்னோட ஸ்டடீஸ்க்கும் என்னோட ஸ்போர்ட்ஸ்க்கும் ப்ளஸ் என்னோட ஃபேமிலிக்கும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல twenty seventh senior women's national football championship Tamil Nadu team வந்து வின் பண்ணியிருந்தோம். டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் ஒரு பெரிய கேப், டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான் நாங்கள் வின் பண்ணிட்டு வந்தோம். எங்களோட நாங்கள் வின் பண்ணிட்டு வந்து எங்களை வரவேற்ற விதமும் அடுத்த ஒரு ரெண்டே நாளில் எங்களுக்கு சிஎம் டிராஃபி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் செரிமனியில் எங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு எங்கள் டீமையே ஃபுல்லாக அவ்வளோ அழகுபடுத்தி எங்களுக்கு ஒரு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து. ஈச் பிளேயர் வந்து டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக எங்களுக்கு அது இருந்துச்சு. என்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணி அந்த ஒரு அமௌண்ட் வந்து நாங்கள் விளையாண்டுட்டு ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் கொடுக்கும்போதும் சரி, அது வந்து ரொம்ப அழகாக வந்து யூட்டிலைஸ் பண்ணோம். அந்த சான்ஸ் எங்களுக்கு ரொம்பவே ப்ரௌடாக ஃபீலாக இருந்துச்சு. ஸோ இதுக்காக வந்து நாங்கள் கண்டிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் அண்ட் எஸ்டிஐடிக்கும் ரொம்பவே வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஐ மீன் எங்களை மாதிரி வளர்ந்து வர ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஒரு லெவல் அச்சீவ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் எங்களை கூப்பிட்டு திரு udhayanidhi stalin அண்ணா உங்க பக்கத்தில் உட்கார வச்சு எங்களை எவ்வளோ அழகாக கௌரவிச்சதுக்காக நம்ம எஸ்டிஐடிக்கும் அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நான் ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். A C sir and M S sir வந்து நாங்கள் எப்போ தமிழ்நாட்டிலேருந்து டீம் விளையாட கிளம்புனாலும் எங்களுக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக அவ்வளோ மோட்டிவேட்டிவாக இருந்து நாங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் எங்களை என்ன அச்சீவ் பண்ணாலும், மேட்ச் வின் பண்ணாலும் வின் பண்ணலினாலும் திரும்ப வந்தால் கூட எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எஸ்டிஏடி எந்த டைம்ல இருந்தாலும். ஸோ இப்போ கூட நாங்கள் கரண்ட்ல twenty ninth senior women's national championship நாங்கள் போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நாங்கள் எப்படி வின் பண்ணிட்டு வந்தோமோ அதே மாதிரி இந்த வருஷமும் நாங்கள் வின் பண்ணி நம்ம தமிழ்நாடுக்கு பெருமை சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு கூட கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்குறாங்க. அண்டு எஸ்டிஏடி ஸ்டூடெண்ட்ஸ், ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு சாம்பியன்ஸ் கிட்டுன்னு சொல்லி நிறைய அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. இந்த சான்சஸ் வந்து நாங்கள் எஸ்டிஏடியில் படிக்கும்போது எங்களுக்கு கிடைக்கல. ஜஸ்ட் எங்களுக்கு கிட்டு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு அதை விட ஒரு படி மேலே நம்ம கவர்மெண்ட் ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸ்க்காக. ஸோ இந்த சான்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கோல் எங்கே இருக்கோ அந்த கோலை எய்ம் பண்ணுங்க, அதை அச்சீவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஒரு ஒருத்தொருத்தருக்கும் ஒரு நாள் இங்கே கூப்பிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் கண்டிப்பாக அழகுபடுத்துவாங்க நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட். நாங்கள் நிறைய இடங்கள்ல போயிருக்கோம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அந்த இடத்துலலாம் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி நாங்கள் நிறைய பேசும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கலாம், அவங்களுக்கு அழகாக இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசுவோம். அண்ட் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா மட்டும் பத்தாது, ஏன்னா காசு வந்து இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு அது செலவாயிடும், அது நிறைய விஷயங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து எங்க எல்லாருக்குமே வந்து லைஃப் டைம் செக்யூரிட்டியா ஜாப் கொடுக்கறதா வந்து பேசியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. ஸோ இப்போ நூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜாப் போறதா வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுல வந்து நாங்கள் அந்த twenty seventh senior women's team win பண்ணோம் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே அதுல வந்து ஜாப் போட்டிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாரும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ ஆர்டரோட அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ நானும் கூடிய சீக்கிரத்துல ஒரு ஜாப் செக்யூரிட்டியா நான் ஒரு இடத்துல போய் உட்கார போறேன்றதை நான் இந்த இடத்துல பெருமையா தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோதான். நான் கண்டிப்பா எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தாது. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஒரு ஜாப்ல போய் உட்காந்துட்டா எனக்கு பின்னாடி வர என்னோட ஜூனியர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா முன்னாடி ஸ்போர்ட்ஸ்ல வர்றதுக்காக வந்து எல்லாரும் ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ நாங்க ஒரு ஸ்டேஜ்ல, அது ஃபுட்பால்ல இது வரைக்கும் யாருக்குமே அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி அவங்க போய் உட்கார்ந்தது கிடையாது. எல்லாமே படிச்சு எக்ஸாம் எழுதி அப்படிதான் போயிருக்காங்க. இன்னைக்கு நாங்க ஒரு இருபத்தி மூணு பேர் போய் ஒரு இடத்துல அப்பாயின்மெண்ட்டோட நாங்க போனோம்னா திரும்ப எங்களுக்கு கீழே இருந்து வளர்ந்து வர ஜூனியர்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து அதுக்காகவே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ வர அப்கமிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அண்ட் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு. அண்டு உங்களோட செல்ஃபை வந்து நீங்கள் பிலீவ் பண்ணுங்க, அப்போ தான் உங்களால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். அண்டு இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் இன்றைக்கி என்னை இங்கே கூப்பிட்டு அஹ், கடலூர்லேருந்து வளர்ந்து வந்த பொண்ணை இவ்வளோ அழகாக ஸ்டேஜ் கொடுத்து என்னை கௌரவிச்சதுக்காக நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விளையாட்டின் மூலம் அரசு பணி பெறவுள்ள சந்தியாவிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை கரவொலி மூலம் நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். சாதிக்க எதுவும் தடையில்லை. தமிழ்நாடு.